தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். விலையேறப்பெற்ற இரத்தத்திற்கு ஆராதனை ஜெபங்கள். ஓ அன்பான இயேசு கிறிஸ்துவே, எல்லையற்ற இரக்கமுள்ளவரே, பலியாகும் செம்மறியே, இறை மகனும் கன்னி மரியாளின் மகனுமானவரே, கடவுளும் மனிதனும் ஆனவரே, மனுக்குல மீட்புக்காக மிகுதியான வலிகளையும் துயரங்களையும் அனுபவித்து வேதனையுறும் உமது இருதயத்தை ஆராதிக்கிறோம். உலகின் துன்மார்க்க மனிதர்கள் உமது தூய விலாவை ஈட்டியினால் ஊடுருவினர். இரத்தமும் நீரும் கலந்து வெளியேறி உலகை பாவங்களிலிருந்து கழுவி காத்தது. ஓ மிகவும் விலையேற பெற்ற இரத்தமே, தண்ணீரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். மாசற்ற பிறவாத குழந்தைகளின் உயிர்களை நீரே காத்து கருச்சிதைவுக்குள்ளாகும் குழந்தைகளை உமது தூய விலாவிலிருந்து வழியும் நீரினால் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு அளித்திட வேண்டுகிறோம். வானதூதர்கள் மற்றும் பக்தி சுவாலகர் என்னும் தூதரணியின் பரிந்துரையால் இவர்கள் நிலை வாழ்வு பெற செய்தருளும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கன்னி தாயே, எங்களுக்காக மரித்த உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவை உம்மோடு பாடவும் அன்பு செய்யவும் அருள் தாரும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருத்தலையிலிருந்து பெருக்கெடுத்தோடிய விலையேற பெற்ற இரத்தமே, தெய்வீக ஞானத்தின் ஆலயமே, இறை அறிவாற்றலின் பேழையே, விண்ணக மண்ணக பேரொளியே, இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை பாதுகாத்தருளும். ஓ மிகவும் விலையேறப்பெற்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, ஆராதனையும் புகழ்ச்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.